இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இங்க ரெண்டு போலீஸ் உட்கார்ந்து சாப்பிட்டு இருக்கும் ஒரு பெரியவர் செருப்பை கழட்டி இவங்க மேல எரியறாரு. இப்ப இந்த போலீஸ்காரங்க ரெண்டு பேருமே இந்த பெரியவர் கிட்ட போய் ஏன்டா எங்க மேல செருப்பு எரிஞ்சதுன்னு சொல்லி அடிக்கிறாங்க. அப்ப இந்த பெரியவர் நான் எதுக்கு செருப்பை எரிஞ்சேன்னு சொல்றேன், தயவு செஞ்சு அடிக்கிறத நிறுத்துங்கன்னு சொல்றாரு. எதுக்குடா எங்களை செருப்பை கழட்டி அடிச்சேன்னு இந்த லேடி போலீஸ் பேச விடாம அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த ரெண்டு போலீஸும் மாத்தி மாத்தி அடிக்கிறாங்க. அப்ப இந்த பெரியவர் நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்கன்னு சொல்லிட்டு இந்த சாப்பாடு இல்ல விஷம் கலந்து இருக்குன்னு சொல்றாரு. அப்ப இந்த போலீஸ்காரங்க ரெண்டு பேரும் எங்க கிட்டயே பொய் சொல்றியான்னு சொல்லி திரும்ப திரும்ப அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்ப இந்த பெரியவர் நான் சொல்றது எல்லாமே உண்மைதான்னு சொல்றாரு. இப்ப தாங்க தெரிய வருது இங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கிறது. இந்த பெரியவர் கேட்கிறார், இந்த பைக்ல உட்கார்ந்து இருக்கிற உன்கிட்ட நான் சொன்ன மாதிரி இந்த சாப்பாட்டுல ரெண்டு பேருக்கும் விஷ்ணு கலந்துட்டியான்னு இந்த பைக் கரைகிட்ட கேட்கிறான். அப்ப இந்த பைக்ல உட்கார்ந்து இருக்கவன் இந்த ஆள் கிட்ட நீங்க சொன்ன மாதிரி நான் பெர்ஃபெக்ட்டா கிளம்பிட்டேன், இந்த சாப்பாடு சாப்பிட்ட 2 மணி நேரத்துல அவங்க இந்த உலகத்தை விட்டு போயிருவாங்க, இனி நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றான். அப்ப இருந்தாலும் சரி நீ போன்னு சொல்லிட்டு இந்த சாப்பாடு இந்த போலீஸ்காரர்கள் கிட்ட கொடுக்க வந்திருக்கான். இந்த போலீஸ்காரங்க அந்த சாப்பாடை சாப்பிட வேண்டிய நேரத்துல வந்து இவங்க உயிரை காப்பாத்தி இருக்காரு. இந்த போலீஸ்காரங்க ரெண்டு பேருமே இந்த பெரியவர் சொல்றதை நம்ப மாட்டேங்கிறாங்க. அப்ப இந்த போலீஸ் லேடி போலீஸ் கிட்ட இந்த கிழவன் சொல்றதை நம்ம நம்பணும்னா ஒரே வழிதான் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த சாப்பாடு கொடுத்தவனாக வர வைக்கிறாங்க. அந்த ஆளு வந்ததுக்கு அப்புறம் இந்த லேடி இந்த சாப்பாடு எடுத்து சாப்பிடு என்று சொல்லி இந்த ஆளுக்கு கொடுக்கறாங்க. அப்ப இந்த ஆளு, மேடம் எனக்கு சாப்பாடு வேண்டாம் மேடம், இப்பதான் நான் சாப்பிட்டு வந்தேன், நீ எந்த சாப்பாடு சாப்பிடுங்கன்னு சொல்றான். அப்ப இவங்க ரெண்டு பேரும் அந்த சாப்பாடை இந்த ஆளுக்கு ஊட்டி விடுறாங்க. அப்ப இந்த ஆளு அந்த சாப்பாடை தட்டி விட்டுட்டு அங்கிருந்து ஓட பார்க்கிறான். அப்ப இந்த போலீஸ் அவனை புடிச்சிட்டு வந்து அடி அடிச்சு இதுல எதுக்காக விஷத்தை கலந்தாயின்னு கேட்கிறார்கள். இப்பதாங்க தெரிய வருது, ஒரு பணக்காரனோட பையன் ஒரு பொண்ணு ரேப் பண்ணி சீரழித்து விட்டு இருக்கான். இந்த ரெண்டு போலீஸும் அந்த பொண்ணுக்கு ஆதரவா இருந்திருக்காங்க. இந்த பணக்காரன் பணம் கொடுக்கிறேன், என்னோட பையனுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி இருக்கான். அப்ப இந்த ரெண்டு போலீஸ் லஞ்சம் வாங்காமல் அந்த பொண்ணுக்கு சப்போர்ட்டா இருந்திருக்காங்க. இந்த பணக்காரனோட பையனுக்கு அவன் செஞ்ச தப்புக்கு 30 வருஷம் சிறை தண்டனை வாங்கியே கொடுப்போம் என்று பணக்காரங்க கிட்ட சவால் விட்டு இருக்காங்க. அதனால பணக்காரன் சின்ன சின்ன போலீஸ்காரங்களுக்கு பணம் கொடுத்து இவங்க ரெண்டு பேரும் சாப்பாட்டிலும் விஷம் கலக்க சொல்லி இருக்கான். எப்படியோ இந்த பெரியவர் இவங்க ரெண்டு பேரோட உயிரை காப்பாத்திருக்காரு. இந்த பெரியவரோட செயல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க.